அகத்தியர் வழிபட்ட ஆண்டிமடம் அகத்தீஸ்வரர். குறுமுனி என்று அழைக்கப்படும் அகத்தியர் 18 சித்தர்களில் முதன்மையானவர். அகத்தியர் என்பதற்கு விந்திய மலையை அடக்கியவர் என்பது பொருளாகும். சிவபெருமானின் திருமணத்தை பார்ப்பதற்காக அனைவரும் கயிலாயத்தில் இருந்து கூடியபோது வடக்கு தாழ்ந்தும் தெற்கு உயர்ந்தும் அப்போது உலகத்தை சமநிலைப்படுத்த அகத்தியரை தென்திசை நோக்கி செல்லும்படி சிவபெருமான் பணிந்தார். அதோடு நீ எங்கெல்லாம் என்னை நினைத்து வழிபடுகிறாயோ அங்கெல்லாம் உனக்கு என்னுடைய திருமண காட்சி காட்டி அருள்வேன் என்று கூறி அருளினார். அதன்படி அகத்தியருக்கு தன்னுடைய திருமண காட்சியை பல்வேறு தலங்களில் சிவபெருமான் காட்டி அருளினார். அவற்றில் ஒன்றுதான் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் என்ற இடத்தில் உள்ள தர்ம சம்வர்த்தினி உடனாய மேலை அகத்தீஸ்வரர் ஆலயமாகும். இந்த கோவிலானது திருமுதுகுன்றம் திருஎருக்கத்தாம்புலியூர் எனப்படும் இராசேந்திரப்பட்டினம் கோவிலுக்கு தெற்கிலும், வைணவ தலமான ஸ்ரீமுஷ்ணம் கோவிலுக்கு தென்மேற்காகவும், பூலோக கைலாயம் எனப்படும் சிதம்பரம், மேல் சிதம்பரம் எனப்படும் திருக்களப்பூர் ஆகிய கோவில்களுக்கு மேற்காகவும், கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலுக்கு வடக்காகவும், பொன்பரப்பி சொர்ணபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு கிழக்காகவும் அமைந்துள்ளது. தல வரலாறு. அகத்திய முனிவர் வழக்கம் போல சிவனை வணங்குவதற்காக சிவாலயம் இல்லாத இந்த ஊரில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவர் பிரதிஷ்டை செய்த 5 லிங்கங்களில் முதலாவது லிங்கம் இவ்வாலயத்தின் கிழக்கு திசையில் உள்ள கீழை அகத்தீஸ்வரர் ஆலயத்திலும், இரண்டாவது லிங்கம் இவ்வாலயத்தில் உள்ளன. மற்றொரு 3 லிங்கங்களும் 2 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு சிவலிங்கபுரம், கூவத்தூர், கௌளப்பாடி ஆகிய இடங்களில் அமைந்துள்ளன. இந்த 5 லிங்கங்களும் அகத்தீஸ்வரர் என்னும் சிவப்பெயருடன் அருள்பாலிக்கின்றனர். ஆண்டிமடம் திருக்கோவிலின் புராண பெயர் ஆண்டவர் மடம் வில்வாரண்யம் என்பதாகும். ஆண்டவர் மடம் என்பதே மருவி தற்போது ஆண்டிமடமாக அழைக்கப்படுகிறது. இவ்வாலய இறைவன் பெயர் அகத்தீஸ்வரர். இறைவியின் பெயர் தர்ம சம்வர்த்தினி, அறம் வளர்த்த நாயகி என்பதாகும். இவ்வாலய தல விருட்சமாக வில்வமும் தல தீர்த்தமாக அகத்தீஸ்வரர் தீர்த்தமும் உள்ளன. ஆலய அமைப்பு. நாற்புறமும் வீதிகள் சூழ கிழக்கு நோக்கி 5 நிலைகள் மற்றும் 5 கலசங்களையும் கொண்ட ராஜகோபுரத்துடன் ஆலயம் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்திற்கு முன்னால் ஆலய தீர்த்தமான அகத்தீஸ்வரர் தீர்த்தம் இடம்பெற்றுள்ளது. பிரகார சுற்றில் இடது புறம் 2 தல விருட்சங்கள் உள்ளன. இதில் ஒன்று மிக மிக பழமையானதாகும். அதையொட்டி ஆலய கிணறு உள்ளது. பிரகார சுற்றில் நால்வர் விநாயகர், வள்ளி தேவயானை உடனாய முருகப்பெருமான், கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், சிவகாமி உடனாய் நடராஜ பெருமான், நவக்கிரகங்கள், சனிபகவான், பைரவர், சூரியபகவான் ஆகியோரது சன்னதிகள் உள்ளன. கருவறை சுற்றி விநாயகர், அகத்திய முனிவர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, நான்கு கரங்கள் கொண்ட விஷ்ணு, துர்க்கை இடம் பெற்றுள்ளன. அகத்தியர் வழிபட்ட தலங்களில் கருவறை சுற்றில் அவரது திருமேனி இடம் பெற்றிருக்கும். இதுவே அகத்தியர் வழிபட்டதற்கான ஆதாரமாகும். பஞ்சமூர்த்திகளின் கதையை சிற்பங்களோடு மகா மண்டபத்திற்கு முன்புறம் கம்பீரமாக காட்சியளிக்கும் பலிபீடம் மற்றும் நந்தியம்பெருமான் உள்ளார். தொடர்ந்து இடதுபுறம் விநாயகரும் வலதுபுறம் தண்டாயுதபாணியும் அருள்பாலிக்கின்றனர். கருவறையில் மூலவர் அகத்தீஸ்வரர் லிங்க வடிவில் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். மகா மண்டபத்தின் வலதுபுறத்தில் தெற்கு நோக்கியவாறு அன்னை தர்ம சம்வர்த்தினி நின்ற கோலத்தில் வீற்றிருக்கிறார். சிவாலயங்களில் திங்கட்கிழமை நடைபெறும் சோமவார வழிபாடு, வியாழக்கிழமை நடைபெறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, வெள்ளிக்கிழமை நடைபெறும் துர்க்கை வழிபாடு, அஷ்டமி நாளில் பைரவர் வழிபாடு, பிரதோஷம் மாதந்தோறும் பௌர்ணமி வழிபாடு, சங்கடகர சதுர்த்தி, கிருத்திகை, வருடாந்திரந்தோறும் கந்தசஷ்டி, நடராச அபிஷேகம், மகா சிவராத்திரி, சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, நால்வர் குரு பூஜை ஆகிய விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. தமிழக இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இரண்டு கால பூஜைகள் நடைபெறும் இந்த ஆலயம் தினமும் காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அமைப்பிடம்: அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டத்தில் இருந்து விருத்தாசலம் செல்லும் சாலையில் ஆண்டிமடம் ஊரில் மத்தியில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. சென்னை, திருச்சி, அரியலூர், சிதம்பரம், காட்டுமன்னார்கோயில் ஆகிய ஊர்களிலிருந்து நேரடி பேருந்து வசதிகள் உள்ளன.